ஹாய், ஹலோ, வணக்கம். நான் நடிகர் meesai rajendran. Appa Media வில் உள்ளது உள்ளபடி சொன்னது சொன்னபடி திரை விமர்சனத்தில் இன்னைக்கு நாம் பார்க்க போகிற படம் விடுதலை 2ஆம் பாகம். விடுதலை 1 கடந்த வருடம் வந்து நம்ம ரிலீஸ் ஆனதை பார்த்தோம். திரு சூரி அவர்களை கதைக்கு நாயகனாக உருவாக்கிய படம். அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா சூரி சார் வந்து கருடன், அப்புறம் வந்து கொட்டுக்காளி அப்படின்னு கதைக்கு நாயகனான உள்ள படங்களை தேர்வு செய்ய ஆரம்பித்தார். தமிழ் சினிமாவில் ஒரு காமெடி நடிகரை ஒரு கதாநாயகனாக உயர்த்திய பெருமை அந்த விடுதலை படத்துக்கு உண்டு. அதில் வந்து அவர் குமரேசன் அப்படிங்கிற ஒரு போலீஸ் வேடம் ஏற்று நடித்தார். அதற்கு கூட உறுதுணையாக இருந்தது யாருன்னு கேட்டிங்கன்னா திரு விஜய் சேதுபதி சார் அவர்கள். பெருமாள் வாத்தியார் அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரத்தில் நடித்தார். அந்த முதல் பாகத்தில் அந்த பெருமாள் வாத்தியாரை திரு சூரி, அதாவது விஜய் சேதுபதி அவர்களை சூரி அவர்கள் எப்படி பிடிச்சார் அப்படிங்கிற அந்த கதை வந்துச்சு. இந்த ரெண்டாம் பாகம் அந்த பிடிச்ச அந்த பெருமாள் வாத்தியாரை இந்த காவல்துறை என்ன பண்ணியது அப்படிங்கிறது தான் கதைக்களம். parotta soori சார் நம்ம வந்து சொல்லியே ஆகணும் முதல்ல வந்து. ஏன்னு கேட்டிங்கன்னா வெண்ணிலா கபடி குழு மூலமாக 99க்கு பிறகு தமிழ் சினிமாவில் வந்து அவர் வந்து அறியப்பட்டார். அதன் பிறகு நிறைய படங்களில் வந்து காமெடியாக நடிகராக நடித்தார். அவரை வந்து ஒரு கதைக்கு நாயகனாக வந்து பரிமாண வளர்ச்சியை உண்டு பண்ணியது திரு வெற்றிமாறன் அவர்கள். அடுத்து திரு விஜய் சேதுபதி சாரை பற்றி சொல்லி ஆகணும். இன்றைக்கு வந்து தமிழ் சினிமாவில் யதார்த்தமான ஒரு நடிகர் அப்படின்னா நம்ம வந்து திரு கமல் சாரை சொல்லுவோம், திரு விக்ரம் சார் சொல்லுவோம். அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா திரு விஜய் சேதுபதி சார். அவர் வந்து எந்த ஒரு கதாபாத்திரத்தை கொடுத்தாலும் அந்த கதாபாத்திரமாகவே மாறிடக்கூடிய ஒரு நடிகர். ஏன்னா வந்து சினிமாவில் வந்து ஒரு ஆர்வமாக உள்ளே வந்தவர். ஏன்னா துபாயில் போய் ஒரு அக்கௌண்ட்டு வேலை பார்த்து, அப்புறம் கூத்துப்பட்டறையிலையும் வந்து ஒரு அக்கௌண்ட்டு வேலை பார்த்து, கூத்துப்பட்டறையில் என்னென்ன நடிப்புகள் எப்படிலாம் சொல்லி கொடுக்குறாங்கங்கிறதெல்லாம் வந்துட்டு அங்கே கணக்கு வேலை பார்த்துக்கிட்டே வந்து அதை வந்து கற்றுக்கிட்டு சினிமாவுக்கு உள்ளே வந்து இன்னைக்கு தனக்குன்னு ஒரு முத்திரையை பதித்து கொண்டிருக்கிறார் திரு விஜய் சேதுபதி சார். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா திரு வெற்றிமாறன் அவர்கள் பொல்லாதவன் படத்தின் மூலமாக இயக்குனராக அறிமுகமாகி, ஏன்னா திரு பாலு மகேந்திரா சார் அவரோட உதவியாளராக இருந்து பொல்லாதவன் படத்தில் வந்து டைரக்டராக மாறி, அதுக்கு பிறகு ரெண்டாவது படம் ஆடுகளம், அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து இப்போ விசாரணை, அசூரன் அப்படின்லாம் பண்ணி விடுதலையெல்லாம் பண்ணி இப்போ ரெண்டாவது பாகம் வந்திருக்கிறார். அதாவது தேசிய விருது பெற்ற, மாநில விருது பெற்ற, நிறைய அவார்டுகளை பெற்ற இயக்குனர் வந்து இன்றைக்கு திரு வெற்றிமாறன் அவர்கள். ஏன்னா தமிழ் சினிமாவில் மிக சிறந்த இயக்குனர்களில் திரு வெற்றிமாறன் அவர்களும் ஒருவர். அதே போல் வந்து திரு விஜய் சேதுபதி சாரும் வந்து சூப்பர் டீலக்ஸ் படத்துக்காக தேசிய விருது பெற்றவர். ஒரு தேசிய விருது பெற்ற இயக்குனரும் ஒரு தேசிய விருது பெற்ற நடிகரும் இணைந்தால் நிச்சயமாக எதிர்பார்ப்பு மிக அதிகமாக இருக்கும். அந்த எதிர்பார்ப்பு இந்த விடுதலை 2விலும் இருக்குது. ஏன்னா விடுதலை ஃபஸ்ட்டு பார்ட்டில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா திரு சூரி சார் 70%னா விஜய் சேதுபதி சார் 30% தான் இருப்பார். செகண்ட் பார்ட்டில் பார்த்தீங்கன்னா திரு விஜய் சேதுபதி சார் 70% இருக்கார், திரு சூரி சார் வந்து பார்த்தீங்கன்னா 30% தான் இருக்கிறாங்க. ஏன்னா முழுக்க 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 இந்த செகண்ட் பார்ட்டு பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி சாரை சுற்றியே தான் நடக்குது. ஏன்னா நிறைய ஃபஸ்ட்டு பார்ட்டு பார்த்தவங்கலாம் சொன்னாங்க, இதில் வந்து விஜய் சேதுபதி சார் வந்து அது போர்ஷன் கம்மியாக தான் இருக்குது அப்படின்னு. இதில் வந்து அவருக்கு வந்து எலாபரேட்டாக போர்ஷன் கொடுத்து, ஏன்னா அது அவருக்கு வந்து ஒரு ஜோடி கொடுத்து அவங்க லவ்வை வந்து எப்படி வந்து ரெண்டு பேரும் வந்து பரிமாணம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத கொடுத்து, ஸோ அவர் வந்து எப்படி வந்து ஒரு புரட்சியாளராக வந்து உருவானார் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இதில் வந்து காட்டுறாங்க. ஏன்னா அந்த கென் கருணாஸ் அவர்களில் வந்து கருப்பன் அப்படிங்கிற ஒரு கேரக்டரில் வந்து அந்த கேரக்டரை வந்து ஒரு என்னென்னா ஒடுக்கப்பட்ட ஒரு சமுதாயத்தில் உள்ள அந்த கேரக்டரோட மனைவியை வந்து ஜமீன்தார் குரூப்பு வந்து என்ன பண்ணுறாங்க, இதை வந்து தட்டி கேட்க போன அந்த கென் வந்து ஜமீன்தாரை கொன்றாரு. இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து அடைக்கலம் கொடுக்குறாரு வந்து பெருமாள் வாத்தியார். ஸோ இதிலிருந்து இவர் ஒரு புரட்சியாளராக உருவெடுக்கிறார். இதுதான் வந்து கதை ஆரம்பம். ஏன்னா ஒரு ஆரம்பத்தில் ஒரு 25 நிமிஷம் 30 நிமிஷம் வந்து உண்மையிலே வந்து ஒரு பரபரப்பு இருந்துச்சு. அந்த பரபரப்பு 30 நிமிடங்களுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நமக்கு வந்து தொய்வு ஏற்பட்டது. இன்ட்ரோவில் அந்த தொய்வை வந்து கொஞ்சம் உயர்த்திட்டார். இன்ட்ரோலுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிளைமாக்ஸில் வந்து ஒரு அருமையான ஒரு கிளைமாக்ஸ் வச்சுருக்கிறார். ஏன்னா அதை நம்ம ரிவீல் பண்ணிட்டோம்னா படம் பார்க்குறவங்களுக்கு வந்து அது வந்து இதாயிரும். பட் நல்ல ஒரு கிளைமாக்ஸ் ஒரு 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 கிளைமாக்ஸை கொடுத்துருக்கிறார் இயக்குனர். அது வந்து அந்த இயக்குனர் வந்து நிச்சயமாக நம்ம வந்து பாராட்டியே ஆகணும். ஸ்க்ரீன் பிளே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு இடையூறு இருக்குது. ஏன்னா அது ஒரு நெருடல் இருக்குது. ஏன்னா அந்த ஒரு பெஸ்ட்டு ஸ்க்ரீன் பிளே அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெற்றிமாறன் சார் நம்ம வந்து சொல்லியே ஆகணும். ஏன்னா தேசிய விருதே வந்து அவர் வந்து ஆடுகளத்துக்கு வந்து திரைக்கதைக்கு தான் வந்து கொடுத்தாங்க. பட் இந்த திரைக்கதை வந்து மிஸ்ஸிங்காக இருக்குது எனக்கு தெரிஞ்சு. பெஸ்ட்டு ஸ்க்ரீன் பிளே அப்படின்னு வந்தாலே ஃப்ளாஷ்பேக் வரக்கூடாதுன்னு நாங்கள் கற்றுருக்குறோம். ஏன்னா நான் வந்து திரைப்படக் கல்லூரி இயக்குனர் பிரிவில் படித்ததில் ஒரு ஸ்க்ரீன் பிளே அப்படின்னா எஸ்கேபிசம், அந்த ஃப்ளாஷ்பேக் அப்படிங்கிறது எஸ்கேபிசம் தான். அது வந்து இதில் இருக்குது. அது ஒரு, ஏன்னா அந்த கதைகளை வந்து அவர் வந்து அரெஸ்ட் பண்ணி காட்டுக்குள்ளே கூட்டு போகும்போது ஒவ்வொரு விஷயங்களும் சொல்லும்போது அந்த ஃப்ளாஷ்பேக்கு வர்றது. ஸோ அந்த ஃப்ளாஷ்பேக்கு வர்றதில் வந்து சில நெருடல்கள் இருக்குது. நிறைய நடிகர்கள் இதில் வந்து பார்த்திங்கன்னா நடிச்சிருக்கிறாங்க. அதில் வந்து திரு Rajiv menon அவர்கள், ஏன்னா எந்த ஒரு படத்துலையுமே நடிக்காத ஒரு நடிகர் அவர், கேமராமேன், சிறந்த ஒளிப்பதிவாளர். ஏன்னா மணிரத்னம் சாரே வந்து ரோஜா படத்துக்கு அவரை வந்துட்டு கதாநாயகனாக கேட்டதுக்கு நான் கதாநாயகனாக நடிக்கலை, நான் வேணால் கேமரா பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அதில் வந்து ஒளிப்பதிவாளராக தான் வந்து வந்தார் அவர். மிக சிறந்த ஒரு ஒளிப்பதிவாளர் திரு Rajiv menon சார். நிறைய நடிகர்கள் நடிக்க, நிறைய இயக்குநர்கள் அவரை வந்து நடிக்க அப்ரோச் பண்ணும்போது கூட என்ன நடிக்கலை, மணிரத்னம் சார் படங்கள்லேயே நடிக்கலை. பட் வெற்றிமாறன் சார் படத்தில் அவர் வந்து ஃபஸ்ட் பார்ட்டில் நடித்தார் விடுதலையில். இதுலேயும் வந்து அந்த கேரக்டர் வந்து கண்டினியூ ஆகுது. அந்த கேரக்டராகவே அவர் வாழ்ந்திருக்கிறார். ஏன்னா வந்து ஒரு சீஃப் செக்ரட்டரி கேரக்டராக வந்து அதை அவர் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி அவர் கூட ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸராக வர்ற திரு சரவண சுப்பையா சார், அவரும் அப்படி தான். அமைச்சராக வர்ற திரு இளவரசு, திரு பாலாஜி சக்திவேல் சார், அதே போல் மறைந்த மனோபாலா சார், அப்புறம் இயக்குனர் Anurag kahsyap, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் சார், அதாவது ஜெய்பீமில் வந்து போலீஸ் கேரக்டர் பண்ணுற தமிழ் சார், அப்புறம் வந்து chethan சார், மூணார் ரமேஷ் அவர், அப்புறம் வந்து நிறைய பவானிஸ்ரீ, நிறைய manju warrier, ஏன்னா அது நிறைய ஒரு நட்சத்திர பட்டாளமே இருக்குது. விஜய் சேதுபதி சார், சூரி சார், இப்போ அப்படியே நிறைய நடிகர்கள் இதில் வந்து இருக்கிறாங்க. கர்ணா, கென் கர்ணா அப்படின்னு நிறைய நடிகர்கள் பட்டாளமே இருக்குது. இதெல்லாம் இவங்கெல்லாம் வந்து அந்த நடிகராக தெரியாமல் அந்த கதாபாத்திரமாகவே தெரிகிறாங்க. அது வந்து இயக்குனருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ் பாயிண்ட் தான் அது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து தயாரிப்பு நிறுவனம் அப்படின்னா RS Infotent and Cross Root Film Factory, அதாவது எல்ரெட் குமார் அவர்களும் திரு வெற்றிமாறன் அவர்களும் சேர்ந்து இந்த படத்தை வந்து தயாரிச்சிருக்கிறாங்க. ஒளிப்பதிவு வந்து திரு வேல்ராஜ் அவர்கள், அதே போல் எடிட்டிங் திரு ராமர் அவர்கள், கலை வந்து I think jack அப்படின்னு நினைக்கிறேன். நிறைய வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான இதில் ஒரு விஷயம் சொல்லணும்னா இசை திரு இளையராஜா சார் அவர்கள். ஏன்னா இந்த படத்தில் வந்து அந்த இசை தான் வந்து அப்படி அப்படி அப்படியே படத்தை அப்படி ஒரு தூக்கு தூக்குது. அந்த பின்னணி இசை அப்படிங்கிற அந்த இளையராஜா சாரோட அந்த பின்னணி இசை வந்து நீங்கள் வந்து அந்த இசை இல்லாமல் நம்ம வந்து டபுள் பாசிட்டிவ் ரேஞ்சில் இந்த படத்தை பார்த்தோம்னா நிச்சயமாக நமக்கு வந்து ஒரு ரசிப்புத்தன்மை இருக்காது. பட் இந்த இசை வந்து அவருடைய 1000 பாடல்கள், 1000 படங்கள், அந்த உடைய அனுபவம் வந்து இந்த படத்தில் தெரியுது. அப்படியே அந்த படத்தை அப்படி ஒரு லெவலுக்கு அப்படி தூக்கி நிப்பாட்டுறது எதுன்னு கேட்டிங்கன்னா அது நிச்சயமாக இளையராஜா சாரோட இசை தான். ஏன்னா முதல் பார்ட்டில் வந்து ஃபஸ்ட்டு பார்ட்டில் வந்து காட்டு மல்லின்னு ஒரு சாங்கை வந்து இன்னைய வரைக்கும் வந்து நம்ம முணுமுணுத்துட்ருக்குறோம். இதில் வந்து தினம் தினம் உன்னை பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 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 சாங்கு, இது வந்து எக்ஸ்ட்ரானரி மெலோடி சாங்கு. இசையும் பின்னணி இசையும் இந்த படத்துக்கு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. அதன் பிறகு வந்து ப்ளஸ் பாயிண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி சாரோட நடிப்பு, அந்த பெர்ஃபார்ம் வந்து சான்ஸே கிடையாது. ஏன்னா இந்த படத்துக்கு வந்து ரெண்டாவது லிஃப்ட் அப்படி தூக்கி கொடுக்கறது வந்து விஜய் சேதுபதியோட சாரோட அந்த நடிப்பு தான். ஸோ வந்து அதாவது அது காதலாகட்டும், கோபமாகட்டும், சமுதாயத்துக்கு மேலே இருக்கிற அந்த விஷயங்களாகட்டும், அதெல்லாம் வந்து அப்படியே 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 தத்ரூபமாக அவருடைய அந்த பாடி லாங்குவேஜில், அந்த அவருடைய கண் அசைவில், அந்த மாடுலேஷன் ஆஃப் டயலாக்ல, ஸோ எல்லாமே வந்து அவர் வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு நடிகர் அப்படிங்கிறத வந்து காட்டியிருக்கிறார். அதே மாதிரி வந்து சூரி சாரும் அப்படி தான். ஏன்னா நம்ம வந்து நான் சூரி சார் கூட நிறைய படங்கள் நான் வந்து நடிச்சிருக்கிறேன். அந்த காமெடிங்கிறத வந்து அப்படியே மறைச்சிட்டு இந்த படத்தில் அந்த குமரேசன் அப்படிங்கிற அந்த அந்த கதாபாத்திரமாகவே வாழ்ந்திருக்கிறார். அதாவது ஒவ்வொருடைய அந்த பார்வையாகட்டும், ஏன்னா கூட இருக்கிற அவங்களுடைய அதிகாரிகளே வந்து பாலிடிக்ஸ் பண்ணுவாங்க. அந்த பாலிடிக்ஸ் பண்ணுறதெல்லாம் இவர் வந்து ஒவ்வொரு சின்ன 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 அந்த கண்ணு லுக்கிலே வந்து காட்டுவார். ஸோ இதெல்லாம் வந்து உண்மையிலே வந்து மிகச்சிறந்த ஒரு நடிப்பு. இது வந்து அதற்கு காரணம் வந்து இயக்குனர் வெற்றிமாறன் சார் தான். வேற லெவலில் வந்து அது அந்த சூரி சார் வந்து பண்ணியிருக்கிறார். ஏன்னா அந்த கிளைமாக்ஸை வந்து அப்படி தூக்கி நிப்பாட்டுறதே வந்து சூரி சார் தான். ஏன்னா அந்த படம் ஃபுல்லாக வந்து விஜய் சேதுபதி சார் வந்து அவருடைய நடிப்பு திறமைகளை கொட்டி நடிச்சிருக்கிறாரு. ஆனால் கிளைமாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா சூரி சார் வந்து அந்த கிளைமாக்ஸ் காட்சியனால வந்து அந்த படத்தை அப்படி ஒரு லெவல் அப்படி தூக்கி நிப்பாட்டி இருக்கிறாரு. அது உண்மையிலே வந்து சூரி சார் வந்து அந்த இடத்துல வந்து நல்ல ஒரு நடிகர் அப்படிங்கிறத வந்து காட்டியிருக்கிறார். ஒளிப்பதிவு திரு வேல்ராஜ் சார், அவர் வந்து கதைக்கும் அந்த திரைக்கதைக்கும் அந்த இயக்குனருக்கும் டிஸ்டர்ப் இல்லாமல் அந்த ஒளிப்பதிவை வந்து பண்ணியிருக்கிறார். அதே மாதிரி எடிட்டர் திரு ராமர் சாரும் வந்து அவருக்கு கொடுத்த வேலையை வந்து கரெக்டாக பண்ணியிருக்கிறாரு. ஆனால் என்ன ஒன்று எனக்கு வந்து ஃபீல் ஆனது என்னென்னா, திரு வெற்றிமாறன் அவர்கள் இதற்கு முந்தைய படங்கள் எல்லாமே வந்து படமாக இருந்தது, கதையாக இருந்தது. இந்த படத்தில் அரசியல் பேசியிருக்கிறார். அது வந்து ஒரு சின்ன நெருடல் இருந்தது. ஏன்னா மிகச்சிறந்த ஒரு கலைஞன், மிகச்சிறந்த ஒரு இயக்குனர். இவரும் வந்து திரு ரஞ்சித் சார் மாதிரியோ திரு மாரி செல்வராஜ் சாரோ மாதிரியோ ஆயிடக்கூடாது. ஏன்னா வந்து ஒரு ஜாதிய படத்தை மட்டுமே எடுக்கக்கூடாது. ஏன்னா இவர் வந்து இதற்கு முந்தைய படங்கள் வந்து பார்த்திங்கன்னா பொல்லாதவன் வந்து விசாரணை, அசூரன், ஆடுகளம், இதெல்லாம் வந்து படம் பேசியது, படம் வந்து படமாக இருந்தது, படம் வந்து கதையாக இருந்தது. ஆனால் இந்த படத்தில் வந்து அரசியல் தான் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா வசனம் வந்து நிச்சயமாக நிறைய இடங்களில் வந்து அது மேலோங்கி நிற்கிது. I think Jeyamohan sir வசனம் நினைக்கிறேன். வசனத்தை வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்துலலாம் வந்து இந்த கென்னு வந்து அந்த போஸ் வெங்கட் சாரை வந்து குத்தி கொலை பண்ணும்போது உங்ககிட்டலாம் அந்த வீரம் இருக்காது, எங்ககிட்ட தான் அந்த வீரம் இருக்குன்னு சொல்கிற அந்த வசனமாகட்டும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தத்துவமில்லாத தலைவர்களை வந்து ரசிகர்களும் ரசிகர் மன்றங்களும் கொண்டாடி தலைவர் ஆக்கிறதுன்னு சொல்லி விஜய் சேதுபதி சார் நாசுக்கா ஒரு குத்து குத்துறார். ஏன்னா இப்போ வர்ற நடிகர்கள் வந்து தலைவராக அவதாரம் எடுத்த நடிகர்களை வந்து படத்திலேயே வந்து அது வருது வசனம், அது ஒரு சின்ன ஒரு இன்ஜெக்ட் பண்ணுறாரு. அந்த வசனங்களும் வந்து பார்த்திங்கன்னா மிக அந்த ஸ்கிரிப்டுக்கு வந்து உறுதுணையாக இருக்குது. இப்படி வந்து டோட்டலாக வந்து ஓவராலாக நம்ம வந்து படம் அப்படி அப்படின்னு எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, என்னையை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா விடுதலை 1 அளவுக்கு இருக்கா அப்படின்னா இது ஒரு கொஸ்டின் மார்க் தான். ஏன்னா வந்து இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றிமாறன் சாரை பற்றி நம்ம சொல்லி ஆகணும். அவர் வந்து ஒரு கம்யூனிசவாதி, ஏன்னா இடதுசாரி சிந்தனை உள்ள ஒரு மனிதர். இந்த படம் வந்து ஃபுல்லாகவே வந்து கம்யூனிசம் தான் பேசுது. நம்ம வந்து விடுதலை 2 வந்து பார்த்திங்கன்னா அந்த கொடி, சிவப்பு கலர் கொடியை யாராகட்டும், அந்த கம்யூனிஸ்டுக்காரங்க வந்து பேசுகிற விஷயங்களாகட்டும், அந்த உண்டியல் எடுத்துகிட்டு போய் வசூல் பண்ணுறதாகட்டும், அந்த படம் முழுக்கவே வந்து அந்த கம்யூனிசம் வந்து பேசப்படுகிறது. இந்த படத்தை நீங்கள் வந்து தேட்டரில் பாருங்கள். ஏன்னா நான் கதைகள் முழுவதுமாக சொல்ல முடியாது விமர்சனத்தில். எப்போதுமே நம்ம வந்து கரெக்டாக தான் பேசுவோம், ஒயிட்டாக தான் இருப்போம், டிரான்ஸ்பரண்டாக தான் இருப்போம். உள்ளது உள்ளபடி, சொன்னது சொன்னபடி. திரை விமர்சனம் அப்பா மீடியாவில் பார்க்குற உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய நன்றி. மீண்டும் அடுத்த வாரம் ஒரு நல்ல திரை விமர்சனத்தோட உங்களை சந்திக்கிறேன். நேற்று, இன்று, நாளை என்றுமே நான் உங்கள் நடிகர் மீசை ராஜேந்திரன். நன்றி, வணக்கம்.
Appa Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் மோனிஷா. இன்னைக்கு வந்து எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லட்சணா ரிஷியோட செகண்ட் ஆல்பம் சாங்கான சுவாமி சரணம் பாடுவோம் அப்படின்ற ஷூட்டிங் ஸ்பாட்டில் தான் வந்து இருக்கோம்.
சாங் நல்லாயிருக்கு. மியூசிக் நல்லா பண்ணியிருக்காரு. சிங்கரும் பாடகி நல்லா பாடியிருக்காங்க. லொக்கேஷன் ரொம்ப அருமையாக இருக்குது. கேமராமேன் நல்லா ஷாட்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வைக்கிறாரு.
நேற்று கருப்பணசாமி கோயிலில் ஷூட்டிங் எடுத்தோம். இன்றைக்கி ஒரு லாங் லொக்கேஷன் போகிறோம், ஒரு மலைக்கு மேலே போகிறோம்.
எனக்கு வந்து ஒரு வெயிட்டான பாத்திரம். என்ன பாத்திரம் தெரியுமா? தவுள் வாசிக்கிறது. காமெடி நடிகர் பூரா இங்கே மொத்தமே இங்கே தான் இருக்கிறோம். இப்போ உண்மையிலேயே ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டு போன மாதிரி பக்கத்தில் தான் ஐயப்பன் கோயில். சினிமாவுக்கு கூட இப்படி வந்து லொக்கேஷன் செலக்ட் பண்ணி இப்படி பண்ணுறதில்ல. ஆனால் என்ன லொக்கேஷன் பாருங்கள், பியூட்டிஃபுல்லான லொக்கேஷன்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது வரைக்கும் நான் நடிச்ச படத்தில் எல்லாம் இது மாதிரி நான் பண்ணதில்லை. இதான் நாங்கள்லாம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ணிகிட்ருக்கோம்.
ரொம்ப டச்சான ஒரு பாடல் இது. வருஷம் வருஷம் உங்கள் மாலைகள் நாங்கள் போட முடியலனாலும், ஆனால் ஐயப்பனை பார்க்குறதுக்கு நான் ஒரு 3 வருஷம் போட்டிருக்கேன். இந்த வருஷம் எப்படின்றது தெரியல. ஆனால் ஒரு மனசுக்குள்ளே ஒன்று இருந்துச்சு. திடுதிப்புன்னு கூப்பிட்டு இங்கே பாருங்க, உங்கள் முன்னால் வந்து மாலை போட்டு நிற்க வச்சிருக்கிறாரு ஐயப்பன். அதுக்கெல்லாமே காரணம் நம்ம டைரக்டர் ரிஷி.
இந்த சாங்கை வந்து மிக பிரமாதமாக வந்திருக்கு. அந்த பாட்டு கேட்கும் போதே எழுந்துச்சு எல்லாரும் ஆடுறாங்க. இப்போவே ஷூட்டிங்கில் லொக்கேஷன் வந்து ரொம்ப ரொம்ப பிரமாதமாக இருக்குது. அதாவதுங்க நினச்சி பார்க்க முடியாது. பலாயிரம் அடிக்கு ஹைட்டில் ரொம்ப ரொம்ப ரிஸ்க்கான லொக்கேஷன். அந்த லொக்கேஷனில் ரொம்ப மிரட்டலாக எடுத்துகிட்டு இருக்காங்க.
அதாவது ஐயப்பனை பற்றி பாட்டு 10 நடிகரை வச்சு எங்கள் முதலாளி வந்து மிக அற்புதமாக சாமி சரணம் பாடுவோம். நீங்கள் அந்த பாட்டை கேளுங்க, மிக பிரமாதமாக இருக்கும்.
1ஆம் கிளாஸு தான் அந்த பொண்ணு லக்ஷணா ரிஷி அவங்க வந்து படிக்கிறாங்க. இந்த 5 வயசு 6 வயசில் ஒரு ஆல்பம் சாங்காக இருக்கட்டும், முதல் நடிக்கிறதே வந்து ஒரு சிரமமான ஒரு விஷயந்தான். எல்லாருனாலையுமே அப்படி வந்து நடிக்க முடியாது.
சாமி சரணம் பாடுவோம் இந்த பாடல் வந்து இந்த கேரளா இடத்துல படப்பிடிப்பு அமோகமாக நடந்துகிட்ருக்குன்னு சொல்லலாம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எப்படி வந்து சபரிமலைக்கு மாலை போட்டு போகும்போது ஒரு விரதத்தை மேற்கொண்டு எவ்வளோ நல்லபடியாக இருக்கணும்னு நினைக்கிறோமோ அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டுக்கிட்டாலே வந்துடுது அப்படின்னு தான் சொல்லணும்.
லக்ஷு பாப்பா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்க்கா.
உங்களோட ஆல்பம் சாங் சுவாமியே சரணம் பாடுவோம் வந்து ஒரு நல்ல லொக்கேஷனில் வந்து போயிட்டுருக்கு. எப்படி போயிட்டுருக்கு?
ரொம்ப நல்லா இருக்குக்கா. எல்லா பிளேஸும் மற்றவங்களுக்கும் பிடிச்ச மாதிரி இருக்குது, நம்மளுக்கும் பிடிச்ச மாதிரி இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். நீங்களும் பார்த்தா அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சுவாமியே சரணம் ஐயப்பா.
சாமியே சரணம் ஐயப்பா.
சாமியே சரணம் ஐயப்பா.
சாமியே சரணம் ஐயப்பா.
சுவாமியே சரணம் ஐயப்பா.
சாமியே சரணம் ஐயப்பா.
சாமியே சரணமையப்பா.